மன்னார் மடுவில் வீட்டுக்கு பின்னுக்குள்ள காட்டுப்பகுதியிலிருந்து நபரொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தி தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, வெளிநாடு அனுப்புவதாக கூறி மோசடி செய்த பெண் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான செய்தியும் வெளிவந்திருக்கின்றது. அது தவிர வவுனியாவில் நபரொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். மன்னார் மடு பெரிய பண்டுவிட்டான் மேற்கு பகுதியிலே இவ்வாறு நபரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர் நேற்றைய தினம் பெரிய பண்டுவிட்டான் மேற்கு பகுதியில் அவரது வீட்டுக்கு பின்னால் இருக்கின்ற காட்டு பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக நேற்று முதல் அவர் காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நேற்றைய தினம் மாலையோ அல்லது இரவு வேளையோ அவர் வீடு திரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக நாய் குரைத்துக் கொண்டிருந்திருக்கின்றது. அதாவது அவர் வளர்த்த உயிரிழந்தவர் வளர்த்த நாய் தொடர்ந்து வீட்டுக்கு பின்னால் குரைத்துக் கொண்டிருந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அதிகாலை அவரது பிள்ளைகள் அந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். நாய் குரைத்து சத்தம் கேட்டது தொடர்ந்து அந்த இடத்துக்கு சென்று பார்வையிட்ட நிலையில் குறித்த நபர் உயிரிழந்த நிலையிலே சடலமாக காணப்பட்டிருக்கின்றார். அவரது சடலம் தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராமு என அழைக்கப்படுகின்ற எல்லப்பம் ராதாகிருஷ்ணன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர் அந்த பகுதியில் இருக்கின்ற வள்ளுவர் விளையாட்டுக் கழகத்தில் தொடர்ந்து ஈடுபாடாக இருந்த அல்லது வள்ளுவர் விளையாட்டுக் கழகத்திற்கு ஆதரவாக செயற்பட்ட ஒருவர் என்று வள்ளுவர் விளையாட்டுக் கழகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அவரது மகன் ஒருவரும் தற்பொழுது வள்ளுவர் விளையாட்டுக் கழக அணியில் விளையாடி வருகின்றார். இந்த நிலையில் வள்ளுவர் விளையாட்டுக் கழகம் சார்பாகவும் அவருக்கு இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கனடா அனுப்புவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட பெண் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த பிரேமா எனப்படுகின்ற பெண்ணிடம் கணவரை கனடா அனுப்புவதாக கூறி இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாயை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரை கனடா அனுப்பவில்லை என்று கூறப்படுகின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டுதான் இவ்வாறு பிரேமா எனப்படுகின்ற பெண்ணிடம் உங்களது கணவனை நான் வெளிநாடு அனுப்புகின்றேன், அதாவது கனடா அனுப்புகின்றேன் என்று கூறி அந்த பெண்ணிடம் இவ்வாறு இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாயை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரை கனடா அனுப்பவும் இல்லை. அதற்கு பிறகாக அந்த பெண்ணின் தொலைபேசியும் வேலை செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடை சேர்ந்த பிரேமா எனப்படுகின்ற பெண் இது தொடர்பாக பணப்பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட்ட பற்றுச்சீட்டையும் கொண்டு சென்று ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்திருந்தார்.
அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிளிநொச்சி நீதிமன்றம் அவருக்கு பயணத்தடையும் அது தவிர பிடியாணையும் பிறப்பித்திருந்தது. அதாவது குறித்த ஏமாற்று வேலையில் ஈடுபட்ட குறித்த பெண் வெளிநாடு செல்வதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டவுடன் அவரை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் செம்பியன் பற்றில் வைத்து அவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் செம்பியன் பற்றில் வைத்து குறித்த பெண் கைது செய்யப்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் குறித்த பெண்ணை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு வெளிநாடு அனுப்புவதாக கூறி பல பேரிடம் குறித்த பெண் பண மோசடியில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. தற்பொழுது வெளிநாடு அனுப்புவதாக கூறி பலர் பல்வேறு விதமான மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பல லட்சங்களையும் பலர் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இது தொடர்பாக பல செய்திகளை தொடர்ந்து நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதை தவிர பல ஆலோசனைகளையும் நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறு வெளிநாடு செல்லுகின்ற மோகத்தில் பலர் யார் என்று தெரியாமல் யார் வெளிநாடு அனுப்புவதாக கூறினாலும் பணத்தை கொடுக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது பலர் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். கோடிக்கணக்காகவும் பலர் ஏமாறுகின்றார்கள். எனவே இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள். இந்த வெளிநாட்டு மோகத்திலிருந்து கொஞ்சம் விலகியே இருங்கள். அது தவிர வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் அதற்குரிய சட்ட நடைமுறையின் கீழ் சரியான முகவர் நிறுவனங்களை நாடி அதனூடாக உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அதனை விடுத்து ஊர் பேர் தெரியாதவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் அறிமுகமானவர்களை நம்பி உங்களது பணத்தை இழந்திராதீர்கள். பலர் இவ்வாறு பணத்தை இழந்திருக்கின்றார்கள். சிலருக்கு தான் சிலர் தான் ஆதாரம் வைத்திருக்கின்றார்கள். ஆதாரம் வைத்திருக்கின்றவர்களால் மாத்திரம்தான் முறைப்பாடு கொடுக்க முடியும். அவ்வாறு முறைப்பாடு கொடுத்தாலும் சிலர் தான் கைது செய்யப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். சிலருக்கு தான் அந்த பணம் மீண்டும் கிடைக்கின்றது. அதுவும் காலதாமதமாகித்தான் கிடைக்கின்றது. இவ்வாறு பல சிக்கல்கள் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சிந்தியுங்கள். மற்றொரு செய்தியாக வவுனியாவில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வவுனியா கனகராயன் குளம் குளப்பகுதியிலிருந்து இவ்வாறு சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி மூன்று வயதுடைய இருபத்தி மூன்று வயதுடைய ஈழவன் எனப்படுகின்ற இளைஞனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கனகராயன் குளம் குளத்திலே மீன் பிடிக்க சென்றிருந்த நிலையிலே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
நான் எனது பெயர் ரமேஷ் பிரேமா. நான் கட்டைக்காடு முகவரியில் வசித்து வருகின்றேன். எனது கணவருக்கு வெளிநாடு கனடா அனுப்புவதாக கூறி என்னோட இருபத்தேழு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா காசை நவீன நாயகம் மேரி ஜெனிட்டா ரேணுகா என்பவர் வேண்டி க ஒரு கட்டத்தில் அவள் சொன்னா, எனக்கு பிங்கர் வைக்க நாற்பது லட்சம் தரணும், தந்தால் தான் பிங்கர் வைக்கலாம்டா. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தேவையில்லை, எங்களை ஒரு கட்டத்துக்கு கொழம்புக்கும் கூட்டிகிட்டு மாற்றிட்டு அப்போ நான் காசை தாங்கன்னு சொல்ல தள்ளாமன்னு சொல்லி போட்டு நான் பொலிசில் கொடுத்து இரண்டமட சிஐ பொலிசில் தான் கொடுத்து நான் கொடுக்க அவாவோட கதைச்சது பொலிசு வர சொல்லி கேட்க ஓமன்னு சொல்லி போட்டு அது வரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மாதம் மார்கழி மாதம் காசு கொடுத்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிஐ போலீஸில் என்னோட வாக்குமூலம் கொடுத்தேன் நான். அதுலேருந்து நாலாம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் மாதம் கோர்ட்டில் பாரப்படுத்தினது. அதில் வந்து அவ அவ பிடியான பாஸ் பயணத்தில் போட்டு கிடந்தது. பா பயணத்தில் பயணத்தில் போட்டு முடிய நான் நிறைய தரம் எல்லாரையும் கேட்டேன். நான் என் சொந்தக்காரர் எல்லாரையும் போய் கேட்டேன். நான் காசு காசு தர சொல்லி அவையெல்லாம் தெரியா தெரியான்னு சொல்லிச்சு.
எவ்வளவு?
இருபத்தேழு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா என்னோட பேங்க் டீட்டெயிலேருந்து முழுக்களும் கோர்ட்ஸில் பாரப்படுத்தி இருக்கிறேன் நான். இப்போ நான் போலீஸ் ஆக்களை பிடிக்கலான்னு சொல்லி இரண்டு சிறாக்கள் சொல்லிச்சுன்னா தாங்கள் பிடிக்கிறோம்னு சொல்லி நான் ரெண்டு மூணு இடங்களை ரை பண்ணி வாகன செலவு காசுகள் எல்லாம் பண்ணேன். அவ அவ கைது செய்யல. ஆகையால் நான் இன்றைக்கு நானே போலீஸ் சிறாக்களை வச்சு நானே பிடிச்சு கொடுத்தேன். நான் எனக்கு இவாவை கோர்ட்ஸில் முற்படுத்தி எனக்கு இந்த காசை பெற்று இந்த இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணுமென்றது தான் நான் கேட்குறேன். வேறு எதுவும் இந்த காசு இவே தான் நாலு இந்த காசு வேண்டி இவா தன் சௌரங்கிட்ட கொடுத்தா இவா இந்த சௌரங்கள்லாம் நேச்சஞ்சு இவா தான் எனக்கு ஏச்சஞ்சு. இவையெல்லாம் கனடா தானே, நான் எல்லாம் போ சொல்லணும்.
මෙයා කවුද අර මේ?